சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் ஒரே ஒரு விஷயம் வந்து பிடிச்சது மாறாமல் இருக்குது அப்படின்னா அது வந்து வத்த குழம்பு தான். வெண்டைக்காய் வத்த குழம்பு எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல ஒரு பெரிய கடாயில் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் தான் ரொம்ப நல்லா இருக்கும், அதனால் நல்லெண்ணெயை விட்டுக்கோங்க. அதில் முக்கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து அதே மாதிரி ஒரு முக்கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுவும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் அதில் ரெண்டு மிளகாய், அதாவது ரெட் சில்லி வந்து எடுத்துக்கலாம். கடுகு வெடிக்கிற டைம் பார்த்து நம்ம அதில் கருவேப்பிலையை வந்து சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷான கறி லீஃப் இருந்தால் இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். ஸோ கருவேப்பிலையை அதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மறக்காமல் இதில் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வத்தக்குழம்பு செய்கிறதுக்கு என்னென்ன வேணும் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ரெண்டு கைப்பிடி சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடி வந்து பூண்டு, ரெண்டையுமே உரிச்சிட்டு ஒரே மாதிரி சைஸாக நறுக்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து வெண்டைக்காய் ஒரு இருபது எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வத்தல் எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. இப்போ தாளிக்கிற ஐட்டத்தோட நம்ம வந்து பூண்டையும் வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி நறுக்கி வச்சுருந்த வெண்டைக்காயையும் சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்லா வதக்கி வச்சுக்கோங்க. வெங்காயம், பூண்டு, வெண்டைக்காய் எல்லாமே வந்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். இது ஒரு பக்கம் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் வந்து நம்ம தக்காளியை கட் பண்ணிவிட்டு அது ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி அதை வந்து நல்லா அரைச்சி வச்சுக்கலாம். என்னதான் இதுக்கு நம்ம வந்து புளி சேர்த்தாலும் தக்காளி வந்து இந்த மாதிரி ஜூஸியாக மிக்சி ஜாரில் போட்டு எடுக்கும்போது அதோட கன்சிஸ்டன்சி அப்புறம் அதோட கலர் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் தக்காளி வந்து அரிஞ்சு போடுறதை விட இந்த மாதிரி மிக்சியில் போட்டு எடுத்து அதுக்கப்புறம் இதோட சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து தக்காளியோட ஜூஸை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்ச நேரத்திலேயே தக்காளி, ஆயில், இந்த வெண்டைக்காய் எல்லாமே சேர்ந்து அதோட நிறமே வந்து நல்லா மாறி இருக்கும். இப்போ மஞ்சள் பொடியை சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடியும் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான மசாலா பொருட்கள் எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். முதல்ல மிளகாத்தூள். மிளகாத்தூள் வந்து ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே மஞ்சள் தூள் சேர்த்துட்டோம். மிளகாத்தூள் வந்து ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்ததுக்கப்புறம் அதுக்கடுத்து மல்லித்தூள். மல்லித்தூள் வந்து ரெண்டு டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள். எல்லாத்தையுமே நல்லா போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மசாலா பொருட்கள்லாம் போடும்போது அடுப்பை வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா அந்த பவுடர் எல்லாம் வந்து தீஞ்சிடும். ரெண்டு மூணு நிமிஷம் நம்ம வதக்குனதுக்கப்புறம் நம்ம ஆரம்பத்தில் விட்ட எண்ணெய் வந்து இப்போ நல்லா தனியாக பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடும். அந்த டைம் பார்த்து நம்ம கரைச்சி வச்சுருந்த டேமரின் ஜூஸை வந்து இதில் வந்து சேர்த்துக்கோங்க. வத்த குழம்பு வந்து சாதாரணமாகவே நம்ம கலர் பார்க்கும்போதே அவ்வளோ அப்பீலிங்காக நம்ம உடனே எடுத்து சாப்பிட்ணும் அப்படின்னு தோணும். அதே மாதிரி நார்மல் குழம்பு வைக்கிறத விட வத்த குழம்புக்கு வந்து நம்ம ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் நிறைய விட்டால் தான் நல்லாயிருக்கும். சாதாரண குழம்புக்கெல்லாம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு தாளித்தோம் அப்படின்னா இதுக்கு வந்து நாலு டேபிள் ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் விட்டு தாளித்தா தான் நல்லாயிருக்கும். அதை மைண்டில் வச்சுக்கிட்டு செஞ்சுக்கோங்க. மீதி இருந்த டேமரின் ஜூஸையும் போட்டுட்டு ஒரே கன்சிஸ்டன்சியில் நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
வெஜிடபிள்ஸ் எல்லாம் வதக்கும் போதே நம்ம ஒரு டீஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ இந்த கிரேவி கன்சிஸ்டன்சி வரும்போது அதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. வத்த குழம்போட முக்கியமான பார்ட்டுக்கு வந்திருக்கோம். நம்ம ஆரம்பத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து வத்தல், அதாவது சுண்ட வத்தல் எடுத்து வச்சுருந்தோம். அதை வந்து இப்போ வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு பேனில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை விட்டுட்டு அதோட ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயும் சேர்த்துக்கோங்க. இதை நீங்கள் முழுக்க முழுக்க எண்ணெய் வச்சு செஞ்சாலும் சரிதான், இல்லைன்னா நெய் வச்சு செஞ்சாலும் சரிதான், இல்லைன்னா நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி இது ஃபிஃப்டி அது ஃபிஃப்டி அப்படின்னு போட்டு செஞ்சாலுமே நல்லா தான் இருக்கும். இப்போ இந்த சுண்ட வத்தலை வந்து நல்லா பொன்னிறமாக ஆற வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. ஒரு பக்கம் நமக்கு வந்து அங்கே வத்த குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்கு, ஒரு பக்கம் வந்து சுண்ட வத்தல் வந்து வதக்கிக்கிட்டு இருக்கோம். இது ரெண்டும் சைமல்டேனியஸ்லி நடந்துக்கிட்டே இருக்கட்டும். நம்ம வந்து குழம்பை வந்து ஒரு லிட்டை வச்சு மூடிக்கலாம், அது மேலே தெறிக்காமல் இருக்கும். இப்போ திறந்து பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ அழகான கலரில் நமக்கு வந்து வத்த குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்கு. கன்சிஸ்டன்சி பார்த்து செக் பண்ணிக்கிட்டே இருங்க. ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் நல்லா இருக்காது, ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் நல்லா இருக்காது. கெட்டியாக இருந்தால் பார்த்து ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். சுண்ட வத்தலும் இப்போ ரெடி ஆயிருச்சு. இப்போ வந்து கிரேவியோட சுண்ட வத்தலை வந்து நம்ம சேர்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எப்பயுமே இந்த மாதிரி வத்தக்குழம்பு, புளிக்குழம்பு, காரக்குழம்பு இதெல்லாம் செய்யும்போது கொஞ்சமாக நம்ம வெல்லம் சேர்த்தோம் அப்படின்னா அதோட டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். அதனால் ஒரு டேபிள் ஸ்பூன் நான் வெல்லம் வந்து இதில் சேர்த்துக்கிறேன். சுண்ட வத்தல் வந்து இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு வதக்குனா தான் அதோட வந்து கசப்புத்தன்மை கம்மியாக இருக்கும். நெய் வச்சு சேர்த்தாலும் கசப்புத்தன்மை கம்மியாக இருக்கும். இல்லைன்னா தீயை விட்டுட்டோம் ரொம்ப கருப்பாயிடுச்சு அப்படின்னா அது ரொம்ப கசக்க ஆரம்பிச்சிடும். அதனால பார்த்து வறுத்துக்கோங்க. சுண்ட வத்தல் வந்து குழம்புல சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. லைட்டாக ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு கொதி வந்துடுச்சு. நம்ம எல்லா வெஜிடபிள்ஸும் வெந்திருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டோம். சுண்ட வத்தலும் பொன்னிறமாயி அதோட சேர்த்தாச்சு. இப்போ வேற என்ன, நல்லா சுட சுட சாதத்தை வடித்து அதில் வந்து சுட்ட அப்பளம் இல்லைன்னா அரிசி அப்பளம் இல்லைன்னா வடகம், இப்படியும் இல்லை அப்படின்னா சூடாக சாதத்தில் பருப்பு நெய் போட்டு பிணைஞ்சு இந்த வத்த குழம்பை வச்சு சாப்பிட்டாலுமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி.